பொதுவாக ஆண்டின் சில மாதங்கள் மட்டுமே திருவிழாக்கள் இருக்கும். ஆனால் ஆண்டின் முன்னூற்று அறுபத்து ஐந்து நாட்களும் திருவிழாக்கள் நடைபெறும் என்றால் அது இங்கு மட்டுமே சாத்தியம். இரண்டாயிரத்து ஐநூறு ஆண்டுகால பழமை, சங்க காலத்திலேயே பெண் அரசியின் ஆட்சி, மீண்டும் மீண்டும் இடிக்கப்பட்டும் எழுந்து நிற்கும் ராஜகோபுரங்கள், இத்தனை கம்பீரங்களையும் தாங்கி மதுரை மாநகரின் மத்தியில் கம்பீரமாக வீற்றிருக்கிறார் தாய் மீனாட்சி. இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கும் மேலாக மதுரையை ஆட்சி செய்யும் அன்னை மீனாட்சியின் வரலாற்றை தெரிந்து கொள்ளலாம். தமிழ் மண்ணின் சொந்தங்களுக்கு தமிழ் மண்ணின் மகள் deepthiயின் இனிய வணக்கங்கள். ஒரு குடும்பத்தில் பெண்ணின் கை ஓங்கி இருந்தால் அங்கே மீனாட்சி ஆட்சி எனவும், ஆணின் கை ஓங்கி இருந்தால் நடராஜர் ஆட்சி எனவும் சொல்வார்கள். இதனால் தான் சிதம்பரத்தில் நடராஜர் ஆட்சி, மதுரையில் மீனாட்சி ஆட்சி என்ற சொல்வழக்கு வந்தது. அனைத்து கோவில்களிலும் மூலவராக இருப்பவர் சிவபெருமான் மட்டுமே. ஆனால் மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் அன்னை மீனாட்சிக்கே இங்கு முன்னுரிமை. அன்னை மீனாட்சிக்கே இங்கு முதலில் பூஜைகள் செய்யப்படுகிறது. அன்னை மீனாட்சி இங்கு பலரின் குலதெய்வமாகவும் பெண்களின் விருப்பத்திற்குரிய தாயாகவும் விளங்குகிறார். பெண்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை மட்டுமல்ல, கேட்ட வரங்களை வாரி வழங்கும் கருணை தாயாக அருள்பாலிக்கிறார். மதுரையின் அரசியாக திகழும் அன்னை மீனாட்சி தனது கண்களாலேயே உலக உயிர்கள் அனைத்தையும் காப்பவள். இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கும் மேலாக மதுரை மாநகரின் மத்தியில் அரசியாக வீற்றிருந்து ஆட்சி செய்யும் அன்னை மீனாட்சியின் வரலாற்றை தெரிந்து கொள்ளலாம். துர்கை, மகிஷாசுர மர்தினி, காஞ்சி காமாட்சி, காளிதேவி, பராசக்தி இப்படி பல அவதாரங்கள் அன்னை அசுரனை வதம் செய்வதற்காக எடுத்திருக்கிறார். ஆனால் அசுரவதை எதுவும் நிகழாமல் அன்பே உருவானவளாக தனது பக்தையின் வேண்டுகோளுக்காக மகளாக அவதரித்தவள் அன்னை மீனாட்சி. பாண்டிய மன்னனான மலையத்துவசன் காஞ்சனமாலை தம்பதிகளுக்கு நீண்ட காலம் திருமணமாகியும் குழந்தை இல்லாமல் இருந்தது. இதனால் குழந்தை பாக்கியம் அருளும்படி அம்பிகையிடம் வேண்டினர். அதே சமயம் பாண்டிய மன்னன் மலையத்துவசனும் குழந்தை வரம் வேண்டி புத்திர காமேஷ்டி யாகம் நடத்தினார். யாக குண்டத்தில் இருந்து மூன்று தனங்களோடு அழகிய பெண் குழந்தை ஒன்று தோன்றியது. குழந்தைக்கு மூன்று தனங்கள் இருந்ததை கண்டு வருத்தமடைந்த மன்னனிடத்தில், மன்னா, மனம் வருந்தாதே, நீ இந்த குழந்தைக்கு தடாதகை என்று பெயரிட்டு கல்வி கேள்விகளில் சிறப்புறுமாறு அனைத்து கலைகளையும் கற்றுக்கொடு. தக்க பருவம் வரும்போது தனக்கேற்ற கணவனை இக்குழந்தை காண்பாள். அப்போது இவளிடத்தில் மிகுதியாக உள்ள ஒரு தனம் மறைந்துவிடும் என அசரீரி கேட்டது. இதனால் மகிழ்ந்த மன்னன் மலையத்துவசன் அக்குழந்தைக்கு தடாதகை என பெயரிட்டு அன்போடு வளர்த்து வந்தார். மனிதன் பிறக்கின்ற போது அவனோடு பரஞானம், அபரஞானம், தன்முனைப்பு என்கின்ற ஆணவம் ஆகிய மூன்று தனங்களும் பிறக்கின்றன. தடாதகைக்கு இறைவனை பார்த்தவுடன் மூன்றாவது தனம் மறைந்ததைப் போல மனிதன் இறைவனை நினைப்பதால் ஆணவம் என்ற மூன்றாவது தனம் மறையும் என்பதே இதன் தத்துவம். தடாதகை நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக கல்வி கேள்விகளில் சிறந்து வீரம் மிக்கவளாக வளர்ந்து வந்தார். மலையத்துவசன் தன் மகளை ஆண் போல கம்பீரமாக வீரத்தில் சிறந்தவளாக வளர்த்து வந்தார். தக்க தருணத்தில் பாண்டிய நாட்டின் அரசியானாள். செங்கோல் வழுவாமல் நீதி நெறி பிறழாமல் சிறந்த முறையில் ஆட்சி நடத்தினார். தடாதகையின் ஆட்சியில் பாண்டிய நாடு பெருவளம் பெற்று பொன்னாடாக பொலிவு பெற்றது.
தடாதகை தனது நாட்டின் எல்லைகளை விரிவுபடுத்த எண்ணி நாட்டின் பல பகுதிகளுக்கும் திக்விஜயம் செய்தாள். பல குறுநில மன்னர்களின் மீது படையெடுத்து வெற்றி பெற்றாள். பிறகு பெரும் படையோடு கைலாயத்திற்கு திக்விஜயம் செய்த தடாதகை அங்கே போர் முரசு கொட்டினாள். அவளை எதிர்த்து பூதகணங்களும் நந்தி தேவரும் கடும் ஆக்ரோஷமாக போரிட்டனர். ஆனால் அவர்கள் அனைவரும் தோல்வியை தழுவினர். இதனை அறிந்த ஈசன் கைலாயத்தில் எழுந்தருளினார். பெருமானை தன் எதிரே கண்டதுமே தடாதகை பெண்ணிற்கே உரிய அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு என்ற நால்வகை நெறியினில் நாணி தலைகுனிந்தாள். உடனே தடாதகையின் மூன்றாவது தனங்களில் ஒன்று மறைந்தது. அதுவரை ஆண் போல உடைதரித்து நடை உடை பாவனையோடு இருந்த அன்னை மீனாட்சி சிவபெருமானை கண்ட கணத்திலேயே காதல் உற்றார். பின்னர் சிவபெருமானும் பார்வதியும் தேவர்கள் முன்னிலையில் பங்குனி உத்திர நாளில் திருமணம் செய்து கொண்டனர். மீனாட்சியை மணம் புரிவதற்காக ஈசன் திருமண கோலத்தில் வந்தமையால் சுந்தரேஸ்வரர் எனவும், மீன் போன்ற அழகிய கண்களை உடையவர் என்பதால் தாயார் மீனாட்சி எனவும் அழைக்கப்படுகிறார். மீன்களின் கண்கள் இரவும் பகலும் விழித்துக் கொண்டிருப்பது போல தேவியும் கண்ணுறங்காமல் உயிர்களை காத்து வருகிறார் என தலபுராணம் கூறுகிறது. திருமணம் முடிந்த பின்பு அன்னை மீனாட்சி மதுரையிலேயே இருக்க விருப்பம் கொண்டதால் அன்னையின் வேண்டுகோளை ஏற்று ஆறு மாதம் மீனாட்சியும் ஆறு மாதம் சுந்தரேஸ்வரரும் மாறி மாறி ஆட்சி செலுத்தினர். அதன் பிறகு முருகனின் அவதாரமாக தோன்றிய உக்கிரகுமார பாண்டியனுக்கு முடிசூடிவிட்டு இதே தலத்தில் மீனாட்சி சுந்தரேஸ்வரராக இறைவடிவாகினர் என தலபுராணம் கூறுகிறது. மதுரையின் மத்தியில் நடுநாயகமாக அமைந்திருக்கும் மீனாட்சி அம்மன் கோவிலானது பதினேழு ஏக்கர் பரப்பளவில் பதினான்கு ராஜகோபுரங்களோடு வைகை ஆற்றின் கரையில் அமைந்திருக்கிறது. கோவிலில் தாய் மீனாட்சி பச்சை திருமேனி, வலது கரத்தில் மலர், இடது கரத்தில் லோக ஹஸ்தம், வலது தோளில் பச்சை கிளி, இடது புறம் சாயக்கொண்டை, சின்னஞ்சிறு சிறுமியின் முகம் என எழில் கொஞ்சும் திருவடிவமாக காட்சி தருகிறார். அன்னை கையில் ஏந்தியுள்ள கிளி அன்னையின் காதில் பேசுவது போல இருக்கும். ஏனென்றால் கிளி அனுதினமும் பக்தர்களின் வேண்டுதல்களை அன்னையிடத்தில் சொல்லிக் கொண்டிருப்பதாகவும் இதனால் பக்தர்களின் வேண்டுதல்கள் விரைவாக நிறைவேறும் என்பதும் நம்பிக்கை. அன்னையின் விக்கிரகமானது சுயம்பு விக்கிரகமாகும். சில ஆலயங்களில் லிங்கம் சுயம்புவாக இருக்கும். ஆனால் மதுரையில் மீனாட்சி அம்மன் உக்கிரபாண்டியனுக்கு முடிசூடிய பின்பு சொக்கநாத பெருமான் அருகில் விக்கிரகமாக நின்றுவிட்டார். கர்ப்ப கிரகத்தில் அன்னையின் விக்கிரகம் உயிரோடு இருக்கும் ஒரு பெண்ணை பார்ப்பது போல இருக்கும். இவருக்கு பச்சை தேவி, மரகதவல்லி, தடாதகை, அபிஷேகவல்லி, அபிராமவல்லி, கயற்கண் குமாரி, கற்பூரவல்லி, குமரித்துறையவள், கோமகள், சுந்தரவல்லி என பல பெயர்கள் இருக்கிறது. மக்கள் இவரை தங்கள் வீட்டில் ஒருவராக நினைத்து தங்களுக்கு தோன்றும் பெயர்களில் அழைக்கிறார்கள். ஆனாலும் அனைவருக்கும் தாய் மீனாட்சி என்றாலே உடனே தெரிந்து விடுகிறது. மதுரையின் அரசியாக இருப்பதால் இவருக்கு நடக்கும் அபிஷேகங்களை பார்ப்பதற்கு பக்தர்களுக்கு அனுமதி இல்லை. மீனாட்சி அம்மனை அலங்காரம் செய்த பிறகே பக்தர்களால் கண்டு தரிசிக்க முடியும். இத்தலத்தில் முதல் பூஜை அம்பிகை மீனாட்சிக்கு செய்யப்படுகிறது. அதன் பின்பே மூலவரான சிவபெருமானுக்கு பூஜைகள் செய்யப்படும். இதற்கு காரணம் மீனாட்சி அம்மன் பதிவிரதையாக இருந்து எப்போதுமே தனது கணவருக்கு தொண்டு செய்ய எண்ணியுள்ளார். அதனால் கணவரை எழுப்பும் முன்பே மனைவியான அம்பிகை அபிஷேகத்தினை முடித்து தயாராகிறாள். இதனால் காலையில் முதல் பூஜை மீனாட்சி அம்மனுக்கே செய்யப்படுகிறது.
இக்கோவிலானது சுமார் ஆயிரம் ஆண்டுகளாக பல்வேறு மன்னர்களால் கட்டி முடிக்கப்பட்டிருக்கிறது. தமிழகத்தில் சங்க காலம் முதலே சேர சோழ பாண்டிய மன்னர்கள் ஆட்சி செய்து வந்தபோது இந்த மீனாட்சி அம்மன் கோவிலானது பல்வேறு திருப்பணிகள் செய்யப்பட்டு நித்தியமும் பூஜைகள் நடந்திருக்கிறது. மதுரை மாநகருக்கு அழகு சேர்ப்பவை மீனாட்சி அம்மன் கோவிலை ஒட்டி வெளிப்புறத்தில் அமைந்திருக்கும் நான்கு ராஜகோபுரங்கள். இது நன்மாட கூடல் என அழைக்கப்படுகிறது. இந்த நான்கு ராஜகோபுரங்களே மதுரை மாநகரை மதில் போல தாங்கி நிற்பதாக சொல்லப்படுகிறது. சோழர்கள் பாண்டியர்கள் ஆட்சி காலத்தில் இந்த மதுரை மாநகரில் இருக்கும் மீனாட்சி அம்மன் கோவிலில் பல்வேறு திருப்பணிகள் செய்யப்பட்டு ராஜகோபுரங்களும் கட்டப்பட்டிருக்கிறது. பதிமூன்றாம் நூற்றாண்டில் பாண்டிய மன்னர்களின் வாரிசுரிமையை தீர்ப்பதற்காக மாலிக் கபூர் தென்னாட்டு படையெடுப்பை நிகழ்த்தினான். அப்போது மதுரையில் அமைந்திருக்கும் மீனாட்சி அம்மன் கோவிலானது மிக பெரும் சேதத்தை சந்தித்தது. கோவிலின் ராஜகோபுரங்கள் சேதப்படுத்தப்பட்டு கோவிலுக்குள்ளே இருந்த நமது பாரம்பரிய கலை பொக்கிஷங்கள் அழிக்கப்பட்டு ரத்தினமும் வைரமும் பவளமும் உள்ளிட்ட நகைகள் கொள்ளையடிக்கப்பட்டு கொள்ளை கொள்ளையாக டெல்லிக்கு கொண்டு செல்லப்பட்டன. சுல்தான்கள் மதுரையில் ஆட்சி செலுத்திய போது சுமார் நாற்பத்தி எட்டு ஆண்டுகள் மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் பூஜைகள் நடைபெறவில்லை. கோவிலின் கர்ப்பகிரகம் பூட்டியே வைக்கப்பட்டிருக்கிறது. சுல்தான்கள் ஆட்சிக்கு பிறகு விஜயநகர மன்னரான இரண்டாம் குமார கம்பண்ணாவின் காலத்தில் மீண்டும் மீனாட்சி அம்மன் கோவிலில் பூஜைகள் செய்யப்பட்டு கோவில் கோபுரங்கள் புதுப்பிக்கப்பட்டு நித்தியமும் பூஜைகள் நடைபெற்றன. விஜயநகர மன்னர்களுக்கு பின்பு வந்த நாயக்க மன்னர்களின் ஆட்சி காலத்தில் மீனாட்சி அம்மன் கோவில் மீண்டும் ஏற்றம் பெற துவங்கியது. கோவிலின் உள்ளே இருக்கும் ஆயிரம் கால் மண்டபம் உள்ளிட்ட பல்வேறு சிற்பங்கள் நாயக்கர் காலத்தில் செதுக்கப்பட்டவை. சுமார் ஆயிரம் ஆண்டுகளாக பல்வேறு மன்னர்களும் பல்வேறு காலகட்டத்தில் இந்த கோவில் ராஜகோபுரங்களை கட்டி முடித்திருக்கிறார்கள். ஆயிரம் ஆண்டுகளாக பல்வேறு மன்னர்களும் பல்வேறு காலகட்டங்களில் கோவிலை கட்டினாலும் இறுதியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டே சேர்வைக்காரர் மண்டபம் என்ற மண்டபம் கட்டப்பட்டு கடைசியாக பணிகள் முடிக்கப்பட்டது. மீனாட்சி அம்மனின் சிலை பச்சை மரகதத்தால் ஆனது. அம்மனின் ஐம்பத்தி ஓரு சக்தி பீடங்களில் மீனாட்சி அம்மன் கோவிலும் ஒன்று. மீனாட்சியை மதுரையில் தினமும் எட்டு விதமாக பாவித்து பூஜைகள் செய்கிறார்கள். இது மற்ற கோவில்களில் இல்லாத சிறப்பு. அன்னைக்கு ஐந்து கால பூஜைகளில் காலை சிறிய பெண் போன்ற அலங்காரம், உச்சி வேளையில் மடிசார் புடவை, மாலை தங்க கவச அலங்காரம், இரவு நேரத்தில் வெண்பட்டால் ஆன புடவை, இரவு பள்ளியறை பூஜை என ஐந்து விதமான பூஜைகள் செய்யப்படுகிறது. குழந்தை பாக்கியம் வேண்டுபவர்கள் காலையில் சிறு பிள்ளை அலங்காரத்தையும், சிறந்த வாழ்க்கை துணை வேண்டும் கன்னி பெண்கள் அம்மனின் புடவை அலங்காரத்தையும், தம்பதிகளின் ஒற்றுமை மேம்பட பள்ளியறை தரிசனத்தையும் கண்டால் கட்டாயம் பலன்கள் கிடைக்கும். வியாபாரத்தில் முன்னேற்றம், தொழிலில் அபிவிருத்தி வேண்டுபவர்கள் அன்னையின் தங்க கிரீட அலங்காரத்தை கண்டு முன்னேற்றத்தை பெறலாம். இங்கு மீனாட்சி அம்மனின் தாழம்பு குங்குமமே பிரசாதமாக வழங்கப்படுகிறது. இக்குங்குமமானது இந்த தலத்தை தவிர வேறு எங்குமே கிடைக்காத அதிசயம். இந்த மீனாட்சி அம்மன் கோவிலை சுற்றி ஆயிரத்திற்கும் அதிகமான கோவில்கள் இருக்கின்றன. எனவே ஆண்டின் அனைத்து நாட்களிலும் இங்கே திருவிழாக்கள் நடைபெற்றுக் கொண்டே இருக்கும். சிவபெருமான் மீனாட்சி அம்மன் கோவிலை சுற்றி தனது அறுபத்து நான்கு திருவிளையாடல்களை அரங்கேற்றினார். இந்த மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலை சுற்றி அதிசயங்கள் பல கொண்ட பொற்றாமரை குளம், ஆயிரம் தூண்கள் கொண்ட ஆயிரங்கால் மண்டபம், நுணுக்கமான வேலைப்பாடுகள் கொண்ட சிற்பங்கள் என இக்கோவில் முழுக்க அதிசயங்கள் கொட்டி கிடக்கிறது. நீங்கள் உலகின் எங்கு வேண்டுமானாலும் பயணம் செய்யுங்கள், ஆனால் நமது நாட்டின் மிக அரிய பொக்கிஷங்கள் இங்குதான் கொட்டி கிடக்கின்றன. அதை உங்களால் தவிர்க்கவே முடியாது. அதில் இந்த மீனாட்சி அம்மன் கோவிலும் ஒன்று. உங்கள் உள்ளத்து வேண்டுதல்கள் எதுவானாலும் சரி, அன்னையின் முன்பாக கண்மூடி மனதில் நம்பிக்கை வைத்து அவளிடத்தில் சரணாகதி அடைந்தால் அவள் கட்டாயம் மனமிறங்கி உங்கள் வேண்டுதல்களை நிறைவேற்றுவாள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.